Menorah Fire TV presents Day by Day. இது ஒரு விசுவாசத்தின் கூக்குரல்.
வணக்கம், நான் உங்கள் ஜெயார் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆண்டவர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, வருஷந்தோறும் நாம் ஆலயத்துக்கு சென்று புது வருஷத்தில் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். அன்று திருச்சபையிலே தேவ ஊழியர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தையும் நாம் கேட்டுக்கொள்ளுகிறோம். அதற்கப்புறம் இந்த வாக்குத்தத்த கார்டு, அந்த அட்டையும் வைத்திருப்பார்கள். அதையும் வாங்கி இன்னைக்கு எனக்கு என்ன ஆண்டவர் இந்த வருஷம் வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறார், குடும்பத்தில் மற்றவங்களுக்கு எப்படி வைத்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி நாம் அதை வாங்குவோம். அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், பத்திரமா வீடுகளில் பைபிளில் வைக்கிற பழக்கங்கள் இருக்கிறது. அடுத்தது பெரிய ஊழியக்காரர்கள், தீர்க்கதரிசிகளை சில பேர் நாடி போய் இந்த வருஷம் ஆண்டவர் எங்கள் குடும்பத்துக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்படின்னு கேட்டு வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்கிற சம்பவமும் இருக்கிறது. எப்படியோ இந்த வருஷ தொடக்கம் அப்படின்னு வரும் பொழுது இயல்பாகவே பல பேர் அதை குறையாக பேசலாம், நிறையாக பேசலாம். இருந்தாலும் நம்மெல்லாம் மனிதர்கள். மனிதர்கள்ங்கும் போது இயற்கையாகவே நம்முடைய தேவைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, பல சூழ்நிலைகளை குறித்து ஒரு பயம் இருக்க தான் செய்யும். சில பேர் வானத்திலிருந்து அப்படியே குதித்தபடினாலே மகா பெரிய பரிசுத்தவான்களாக இருக்கிறனால அவங்க பேசுறதை அப்படி பேசுவாங்க. ஆனால் அவங்க தனிப்பட்ட முறையில் போய் பார்த்தீங்கன்னாலும் ஆண்டவரே இந்த வருஷம் எனக்கு என்ன செய்ய போகிறேன்னு தான் அவங்க கேட்பாங்க. குறை சொல்லுகிறவர் சொல்லட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த வாக்கு தத்தத்தெல்லாம் நம்ம வாங்குகிறோம். சரி, எனக்கு இன்னைக்கு வயசு 39 ஆகுது. நானும் என் வாழ்க்கையில் எத்தனையோ வாக்கு தத்தங்களை வாங்கியிருக்கிறோம். நானும் வருஷம் வருஷம் சின்ன பையனாக இருக்கும்போது அம்மா கூட போய் சபையில் போய் அந்த கார்டெல்லாம் வாங்கியிருக்கிறோம். இதில் எவ்வளோ நினைவு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த வருஷத்தில் முடிவு இருக்கும்போது அந்த வாக்குத்தத்த நினைவாக இருக்குதாங்கிறதும் தெரியல. பல பேர் நம்ம விசாரித்து பார்க்கும்போது, ஏங்க இந்த வருஷம் வாக்குத்தத்தம் என்னங்க அப்படின்னு கடைசியில் ஒரு 4 மாதம் கழித்து கேட்டால் கூட இந்த வருஷம் வாக்குத்தத்தமா அது அது அப்படின்னு யோசிப்பாங்க. ஹல்லேலூயா. அப்போ வாக்குத்தத்தம் அந்த டைமில் ஸ்பீடாக வாங்குகிறோம், அது நிறைவேறுதா நிறைவேறலையா? அந்த வருஷ முடிவுக்குள்ள அந்த தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இல்லை அந்த குடும்பத்திற்கு அந்த சபைக்கு அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுகிறதா இல்லையா, அதை என்னைக்காவது கண்டுபிடிச்சிருக்கிறோமா அப்படின்னா ஒரு 10% பேர் பெரிய பெரிய ஊழியக்காரங்க அதை, இல்லை குடும்பங்கள் உள்ளவங்க அதை யோசனை பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 90% அதை மறந்துடுவாங்க. நான் சொல்றது வாக்குத்தத்தம் கொடுத்த பாஸ்டே மறந்துடுவார் சபைக்கு என்ன கொடுத்தங்கிறத, இல்லைங்களா? இதை நான் இயல்பாக பேசுகிறேன். அப்போது இந்த வருஷம் நான் அதை யோசித்து இது ஒரு புதிய நிகழ்ச்சியாக பண்ணலாமே அப்படின்னு என்னுடைய ஆவியில் ஒரு தாட் வந்துச்சு. ஆண்டவர் இந்த வருஷம் அடியானுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறார், எங்கள் திருச்சபைக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறார், இந்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறப் போகுது, இந்த 365 நாளும் கடைசியில் வரும்பொழுது எப்படி நிறைவேறப் போகிறது, அதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம், அதை கண்டுபிடிக்க போகிறோம். ஆண்டவர் நடத்தி வருகிற பாதையை நம்ம பார்க்க போகிறோம். இது எதற்கு அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் சோதிக்கிறதுக்காக இல்லை, நமக்கு ஒரு விசுவாசம் வருவதற்காகவும், நீங்களும் ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றிருப்பீங்கல்ல, அதை நீங்கள் வச்சு ஆண்டவர் செய்கிற நன்மையை நினச்சி பார்க்கும்போது அந்த வருஷம் முடிவு வரும்போது உண்மையாகவே நம்ம ஆண்டவர் சண்டை போட மாட்டோம். ஏன்னு சொன்னால் அவர் சொன்னதுதான், அவர் கட்டளையிட்டால் நிற்கும், அவர் சொன்னால் ஆகும். ஹல்லேலூயா. அப்போ அதை நினைவுக்கு வரும் பொழுது இடி விசுவாசம் வரும். ஆண்டவர் செய்கிற காரியத்தை பார்க்கும்போது என்ன வரும்? ஒரு விசுவாசம் வரும். அதைத்தான் நம்ம இந்த வருஷம் பார்க்க போகிறோம். ஆமென். இந்த புதிய நிகழ்ச்சி உங்களுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் ஒரு டைரியில் எழுதி கொள்ளுங்க. இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்க்கும் பொழுது மற்றவர்கள்ட்டையும் நீங்கள் சொல்லுங்கள். அந்த வாக்குத்தத்தத்தை எழுதி வைத்து ஒவ்வொரு நாளும் அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்ததுபடி ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரே நாளில் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு மாதம் கழித்து நடக்கலாம், இல்லை வருஷம் முடிவில் கூட அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறலாம். ஏன்னா அது தேவனுடைய கரத்தில் இருக்குது. ஆனால் வாக்கு பண்ணினவர் மாறினார். ஆமென். சரி, இது ஒரு குழு கொடுக்குறேன் அப்படின்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபெல்லாம் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்காங்களேன், ஆண்டவரே நீ வாக்குத்தத்தம் பண்ணினது போல, ஆண்டவரே நீர் எனக்கு சொன்னது போல, இப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ இது அர்த்தம் என்னன்னா, அவங்க வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிறாங்க. எப்பவுமோ சொன்னது 75 வயசுல இருக்கும்போது ஆபிரகாமுக்கு சொன்னது, இப்ப 99 வயசாகுது அப்படின்னு அவர் உடல் அன்னைக்கு அவர் சொல்றாரு, நீர் வாக்கு பண்ணினீர் அல்லவா அப்படிங்கிறார். இப்ப யாக்கோபுக்கு போய் கல்யாணம்லாம் முடிச்சு மாமனார் வீட்டில் போய் கல்யாணம்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகும் கூட அவர் என்ன சொல்றாரு, ஆண்டவர் நீ வாக்கு பண்ணினீர் அல்லவா அப்படிங்கிறான். அப்போ எல்லாமே அந்த வாக்கு தத்தங்களை வந்து ரொம்ப நுண்ணியமாக எத்தனை வருஷங்களானாலும் அந்த வாக்கு தத்தத்தை நினைவு கூறுகிறார்கள். நீங்களும் நானும் எவ்வளவா நினைவு கூர்ந்திருக்கிறோம். அப்படி நினைவு கூறுகிறவர்கள் ஆண்டவர்கிட்ட அந்த வாக்கு தத்தங்களை சொல்லி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களும் நானும் இன்னைக்கு பெற்றுக்கொண்டு இருக்கிறோமா? அதை தான் நம்ம யோசிக்க போகிறோம். ஓகே, இப்போ ஆண்டவர் எனக்கு இந்த 2021 வருஷம் கொடுத்த வாக்கு தத்தம், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைவான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா.
1 நாளாகவும் 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் இது சொல்லப்படுகிறது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சரி, இந்த வாக்குத்தத்தம் எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் திருச்சபைக்கும் என்னுடைய ஊழியத்திற்கும் கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது என்ன நான் சூழ்நிலையில் இருந்தேன் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லுகிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா 75 வயசு, அவருக்கு குழந்தை கூட கிடையாது. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதுங்களா? அதே போல தான் அவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் விரிவுபடுத்த விரும்புகிறேன். 3 காரியத்தை நான் பிரித்தெடுக்கிறேன். ஒன்று, பொருளாதார வாழ்வு. என்னுடைய பொருளாதார வாழ்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் வாக்குத்தத்தம் கொடுக்குற நேரத்தில் 11.5 லட்ச ரூபாய் எனக்கு கடன். இப்போ இந்த வருஷம் என்னுடைய கடன் எவ்வளோங்க? 11.5 லட்ச ரூபாய் என்னுடைய கடன் இருக்குது. இந்த கடன் இருக்கிற நிலைமையில தான் அவர் சொல்கிறாரு, நீ விருத்தி அடைய போகிற அப்படின்னு சொல்கிறாரு. அல்லேலூயா. இப்போ இந்த 11.5 லட்ச ரூபா பொருளாதார வீழ்ச்சியில் நான் இருக்கிறேன். ஒரு காலத்தில் ஆண்டவருடைய ஊழியத்திற்கு நான் வரும்பொழுது 2003வது வருஷம் வரும்பொழுது வெறும் 20 ரூபா எங்கள் அம்மா கொடுத்து ஊருக்கு போ, கோயம்புத்தூருக்கு போன்னு சொல்லி கோத்தகிரிலேருந்து அனுப்பிவிட்டாங்க. பஸ்ஸுக்கெல்லாம் போக மீதி 5 ரூபா இருந்துச்சு. 5 ரூபாவை பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி என்னுடைய 3 நாள் பட்டினியாக இருந்து கோயம்புத்தூர் என் வாழ்க்கையை ஆரம்பித்தேன். கர்த்தருடைய கிருபையினால் எத்தனையோ திருச்சபைகளை கட்டி கொடுப்பதற்கும், எத்தனையோ திருச்சபைகளுக்கு உதவி செய்வதற்கும், எத்தனை ஊழியர்களை உருவாக்குவதற்கும், எத்தனையோ பேருடைய படிப்பு செலவுகளுக்கு, அவங்களுடைய தனிப்பட்ட திருமண காரியங்கள், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வலது கை கொடுத்தது இடது கைக்கு தெரியக்கூடாது. இருந்தாலும் அந்த பொருளாதாரங்கிறதுக்காக சொல்ல வரேன். அப்படி பார்க்கும் பொழுது எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்னுடைய கையை ஆசீர்வதித்து வைத்திருந்தார். அப்புறம் என்னுடைய திருமண காரியம் 2011 நடந்ததுலேருந்து இந்த ஒரு 9 வருஷமாக கடன், வட்டி, பொருளாதார வீழ்ச்சி ரொம்ப எனக்கும் ஃபைனான்ஸுக்கும் ரொம்ப தூரம் ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் கடன் ஏறிட்டே இருக்குது. ஒரு மன நிம்மதி இல்லை, மன சமாதானம் இல்லை. எப்படி போய் ஊழியம் செய்கிறது, நம்மளே கடனில் இருக்கிறோம், நம்ம எப்படி மற்றவங்களுக்கு போய் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறான்னு சொல்கிறது, இப்படி பல குழப்பத்தின் நிலை 9 வருஷம் ஓடிட்டேன். அப்போ பொருளாதார வீழ்ச்சி இது ஓகேவா. ரெண்டாவது என் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை. 2000 வருஷத்தில் நான் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்டதுலேருந்து ஆண்டவரோடு உறவாடுகிற வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் என்னுடைய தனிப்பட்ட முறையில் இருக்கிற நண்பர்களுக்கும் தெரியும், என்னோட பழகின ஊழியர்களுக்கெல்லாம் சில பேர் பார்த்துருப்பாங்க. நான் காடுகளுக்கு போய் மலைகளில் போய் உட்காந்து, இப்போ கூட பாருங்கள், நம்ம இந்த பக்கம்லாம் வீடுகளே கிடையாது. இங்கே தான் நம்ம குடிசை போட்டு அழகாக குடியிருக்கிறோம். அப்படி நான் ஒரு தனிமை காடுகளை விரும்புகிறவன், ஆண்டவரோடு ஜெபிக்க விரும்புகிறவன். அப்படி பார்க்கும் பொழுது 40 நாள் 7 நாள் 3 நாள்னு டைம் கணக்கு இல்லாமல் நேர கணக்கு இல்லாமல் ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தேன். எனக்கு ஆண்டவரை தவிர வேறு எதுவுமே எனக்கு டாட் மைண்டில் படாது. அப்படி தான் நான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். இப்போ இந்த கடன் பிரச்சனை, இந்த திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர்னு சொன்னால் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி மாதிரி ஒரு பெரிய லாங் உறவு உடைக்கப்பட்டுருச்சு. ஏதோ மீட்டிங் கூப்பிட்டா பைபிள் வாசிப்போம், எங்கேயாவது ஜபத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அப்போ மட்டும் ஆண்டவரே இவங்க கூப்பிட்டுருக்குறாங்க என்ன சொல்லணும். ஆனால் ஆண்டவர் நல்லவர், அபிஷேகம் மாறாதது, அவர் அந்த டைமில் சொல்லுவார், போய் சொல்லிட்டு வந்துடுவார். ஏதோ கடமைக்கு போய் ஆண்டவர்கிட்ட நிற்கிறேன், அவ்வளோதான். ஆனால் ஆண்டவரோடு இருக்கிற உறவு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு விஷயத்தில் சொல்லப்போனால் 80 மணி நேரம் துதி ஆராதனை, 150 மணி நேரம் துதி ஆராதனை, 21 நாள் தொடர்ந்து துதி ஆராதனை, இப்படி பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் ஆராதிக்கிறதுலையே நான் நண்பர்களோடு சேர்ந்து கூட சாதனை பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மணிக்கணக்கான உறவுகளை வந்து நான் விரும்புகிறவன். நேரம் பார்க்க தெரியாமல் அப்படி இப்படி இருக்கிற. ஆனால் ஆண்டவருடைய உறவு ரொம்ப லாங் ஆயிடுச்சு. தேவைகளுக்கு போய் ஆண்டவர் பார்க்குறேன், அவ்வளோதான். ஊழியம் இருக்குது, அதுக்கு என்ன சொல்லணும், அவர் கொடுப்பாரு, அதை போய் சொல்லிட்டு வருவேன். ஊழியம் செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நானாக எங்கேயும் போகிறதும் கிடையாது. அப்புறம் ஏதோ கொடுத்தா போய் செய்வேன். இப்படி இந்த 9 வருஷம் ரொம்ப மனசு உடைக்கப்பட்டு ரொம்ப லாங் ஆயிடுச்சு. சரி, இதுலேயும் நான் ஜீரோவாக இருக்கிறேன். ஆண்டவருக்கு எனக்கு இருக்கிற உறவுலையும் நான் என்ன பண்ணுறேன், ஜீரோவாக இருக்கிறேன். உண்மையை நம்ம ஒத்துக்கொள்ளணும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது இதில் எப்படி ஆண்டவர் எனக்கும் அவர் இருக்கிற உறவை நாளுக்கு நாள் விருத்தி அடைய பண்ண போகிறார். இது மூணாவது எனக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு. ஆண்டவர் எனக்கு நல்ல எழுத்து எழுதுகிற தாளந்தை கொடுத்துருக்கிறார். இதன் மூலியமாக ஒரு கவிதை புஸ்தகத்தை வெளியிட்டேன் 2004வது வருஷமே. அதுதான் என்னை நிறைய இடங்கள்ல பப்ளிசிட்டி பண்ணிச்சு. அப்புறம் எழுதுகிற அந்த இதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பாடுகிற தாளந்தை ஆண்டவர் கொடுத்தார், பாடல் எழுதக்கூடிய தாளந்தை கொடுத்தார். நிறைய ஒரு இதுவரை 261 பாடலுக்கு மேலே ஆண்டவர் கொடுத்துருக்கார். இன்று வரை 266 ஒன்று பாடலுக்கு. இது ஒன்று தான் நான் உருப்படியாக பாடிட்டே இருக்கிறேங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பாடல்களெல்லாம் மெட்ராஸு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், எங்கேயாவது போவேன், கொஞ்சம் பணத்தை கொடுப்பேன், அந்த ரெக்கார்டிங்கை கொஞ்சம் வந்துட்டுருக்கோம். அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையில் அதை அப்படியே பல குடும்ப சூழ்நிலை பல டென்ஷனில் அப்படியே மறந்துடுவேன். இப்படி போய் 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 இப்போ கடைசியாக இப்போ கூட கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஸ்டூடியோவில் கொடுத்துட்டு கூட அதையும் அப்படியே கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்குது. இந்த பாடல்களையும் கொண்டு வர முடியல. தனிப்பட்ட ஊழியம், அந்த புஸ்தக ஊழியமும் அப்படியே நிற்குது, பாடல் ஊழியமும் நிற்குது. மூணாவது கன்வென்ஷன், அங்கங்கே கன்வென்ஷனுங்களுக்கு போய் தேவனுடைய வார்த்தைகளை பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருந்தேன். அதையும் அப்படியே ஸ்டாப் பண்ணி அப்படியே இதை ஆண்டவர் ஊழியம் கொடுக்கலனால நான் சொல்லலை, நான் ஸ்டாப் பண்ணி அப்படியே போகிறதுக்கு மனம் இல்லை, ஊழியங்களுக்கு போகிறதுக்கு மனம் இல்லாமல் இப்படி என்னுடைய ஊழிய தாளந்துகளையும் மண்ணில் புதைச்சி வச்சு ஆண்டவர் வந்தோன்னு எடுத்து கொடுத்தரலாம் ஒரு தாளந்து போல் அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சோம்பேறியான வாழ்க்கை என்னுடைய தனிப்பட்ட வாழ்விலும் இருக்குது, ஊழியத்திலும் இருக்குது. சரி, இப்போ இந்த 3 விஷயம், ஒன்று என்னுடைய பொருளாதாரம், ரெண்டாவது என் தனிப்பட்ட முறை, மூணாவது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியம் தாளந்து. இடையில பெயிண்டிங் வேலை அதுக்கெல்லாம் போய் என் ஊழியத்தை அப்படியே மறக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் எனக்கு 2019வது வருஷம், 2018வது வருஷம், சாரி 2019வது வருஷம் ஒரு மரண தற்கொலை பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தற்கொலைக்காக நிறைய முயற்சிகள் எடுத்தேன். ஆனாலும் அதில் தோல்வி அடைஞ்சிருச்சு. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் பிரிவினை உண்டாகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுலேயும் நான் மனைவி வந்து சேர்ந்துட்டாங்க. அதற்கப்புறம் திருச்சபைகள் நடத்தி கொண்டிருந்த திருச்சபைகள் உடைக்கப்பட்டது. அதுலேயும் அப்படியே போயிடுச்சு. இதெல்லாம் 2019 எனக்கு ஒரு பெரிய இழப்பு. சரி, 2020 போன வருஷம் என்னுடைய தனிப்பட்ட முறையில் நிறைய உடல் ரீதியான பாதிப்புகள், நிறைய டைம் நெஞ்சு வலி, attack, pressure, high pressure, mental பிடிச்ச மாதிரி தனியாக ரோட்டில் புலம்புறது, எங்கேயாவது போய் தனியாக உட்காந்து புலம்புறது, கோவம் வந்துச்சுன்னா குழந்தைன்னு கூட பார்க்காம அடிக்கிறது, பல மெண்டல் பிடிச்ச மாதிரி ஆகிட்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பெரிய மரண பிடியில் இருந்துட்டு இருந்தேன். ஒரு பக்கம் தற்கொலைன்னா இன்னொரு பக்கம் வியாதி. இந்த கொரோனாவான்னு தெரில, இல்லை என்னன்னு தெரில, ஒரு 3 மாதம் படுக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ நான் நினச்சிட்டேன் நான் மரிச்சு போயிடுவேன். எனக்கு சாகிற பற்றி ஒரு கவலைப்படலை. ஆனால் ஒரு பக்கம் கடன் வாங்கி வச்சுருக்கிறேன், அதுக்கு குடும்பம் என்ன பண்ண போகுதுன்னு தெரில. ரெண்டாவது என்னுடைய குழந்தை எங்கே போகும், அது யார்கிட்ட போய் சாப்பாடு சாப்பிடும், என் மனைவியை குறித்தோ மற்ற சொந்த பந்தங்களை குறித்து எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்மளை நம்பி பிறந்திருக்கிற குழந்தை என்ன பண்ணும், இப்படியே என்னுடைய தாட் இருந்துகிட்ருக்கு ஒரு பக்கம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நானும் என் குழந்தையும் சேர்ந்தே உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டோம். அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே ரொம்ப நன்றியாச்சு, ஏன்னா என் குழந்தை இந்த உலகத்தில் விட்டுட்டு போகிறக்கு மனசு இல்லை, நாங்களாக தற்கொலையும் பண்ண முடியல, ஒன்று பண்ணுங்க, எங்கள் 2 பேர்த்தையும் எடுத்துக்கொள்ளுங்க, இடங்கள் இருக்குது, அதை விற்றாவது கடனெல்லாம் அடைச்சிட்டு என் மனைவி அவ செட்டில் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நான் செபித்து கொண்டிருந்தேன். எல்லாரும் பாருங்கள், ஆண்டவரே இந்த வியாதியிலேருந்து சுகமாக்குங்கன்னு ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் நான் வித்தியாசமாக எங்கள் பாப்பாவும் நானும் சேர்ந்து ஜெபம் பண்ணுறோம். அதான் விசேஷம். குழந்தைக்கு எப்படி விதைக்கிறோம் பார்த்தீங்களா அவிவிசுவாசத்தை, நம்ம ஆண்டவர்கிட்ட போயிடலாம், ஆண்டவர்கிட்ட போயிடலாம் அப்படின்ட்டு நானும் அவளும் போராடுகிறோம். ஆண்டவர் எங்களை எடுத்துக்கொள்ளுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட வந்துடுறோம், உங்கள்கிட்ட வந்துடுறோம் அப்படின்னு போராடிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு ஆண்டவர் என்னோடு பேசினார்.
ஒரு 4 மணி இருக்கும் சாயங்காலம். நானும் என் பாப்பாவும் உட்கார்ந்துருக்குறோம். அந்த நேரத்தில் ஆண்டவர் மெல்லிய சத்தமாக, உனக்கும் உன் மனைவிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், அவன் நான் சொல்கிறது செய்ய மாட்டேங்கிறா, ஊழியத்துக்குன்னு வந்தால் வேலைக்கு போயிட்டுருக்கிறா, எனக்கு அவள் சம்பாதிக்கிறது முக்கியமாக, என் கூட உட்காந்து ஜெபம் பண்ணுறது தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்தேன். ஆண்டவர் சொன்னார், அதே போல தான் உனக்கும் எனக்கும் பிரச்சனைனார். ஹல்லேலூயா. என்னது எனக்கும் உங்களுக்கு பிரச்சனையா? புரியலையே. ஆமாம், எப்படி உனக்கு விருப்பமானது உன் மனைவி செய்யலைங்கும் போது உனக்கு அவளுக்கு கருத்து வேறுபாடு இருக்கோ, அதே போல் நான் உன்னை தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடி அறிந்து தெரிந்து இந்த ஊழியத்துக்கு உன்னை அழைச்சி இந்த கோயம்புத்தூர் பகுதிக்கு உன்னை கொண்டு வந்து தேசம் எங்கும் ஒன்றுக்கும் உதவாத உன்னை ஒரு பாடகராக, ஒர்ஷிப் லீடராக, பிரசங்கியாளராக, மற்றவர்களுக்கு ஒரு பெரிய போதகராக உன்னை எல்லாவற்றிலும் உயர்த்தி வைத்திருக்கிறேன். ஆனால் நீ ஒரு பண பிரச்சனைக்காக, குடும்ப பிரச்சனைக்காக என்னுடைய சமூகத்தை விட்டு நீ உலகத்தின்படி ஓடி போயிட்டு இருக்க. அப்புறம் உனக்கு எனக்கு எப்படி சந்தோஷம் வரும்? நீ உன் மனைவி பார்க்கும்போது எப்படியெல்லாம் எரிச்சலின் ஆவி வருதோ அதே போல தான் நான் உன்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு எரிச்சலின் ஆவி வருது அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடம். தாவீது சொல்கிறான், நான் எதிராளிட்ட விழுகிறத விட உம்மிட்ட விழுகிறது நல்லது ஆண்டவர். ஓகேப்பா, தப்பு ஏமாலதான். நான் என்னதான் பிரச்சனை நடந்தாலும் உங்கள்கிட்ட என்கிட்ட இருக்கிற உறவை நான் கட் பண்ணி இருக்கக்கூடாது. சரி, நான் அர்ப்பணிக்கிறேன், என்னை என்னவா பண்ண போகிறீங்க, எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுங்கன்னு ஆண்டவர் சொன்னார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைவான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார். அதே போல தான் நீ நாளுக்கு நாள் விருத்தி அடைவ, நீ சோர்ந்து போகாத, மறுபடியும் எழும்பிவான்னு சொல்லி ஆண்டவர் கெட்ட இளையகுமாரனுக்கு ஒரு புத்தியை தெளிவித்தது போல ஆண்டவர் எனக்கு ஒரு புத்தியை கொடுத்தார். இந்த 2021 இந்த வாக்குத்தத்தத்தை கால் வைத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இத்தனை நேரம் பொறுமையாக நீங்கள் கேட்டீங்களா இல்லையான்னு தெரியல. ஓகே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ இந்த வாக்குத்தத்தத்தை வச்சு நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை எடுக்கிறோம். நாளுக்கு நாள் ஆண்டவர் இந்த 3 விஷயத்தில் மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த தனிப்பட்ட முறை இருக்கும். கேட்குறவங்களாம் இவர் மட்டும் தான் தப்பு பண்ணிட்டாரு, நம்மளாம் நீதிமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீ கிறிஸ்தவ வாழ்க்கையில் நானும் போய் உள்ள எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் வந்துட்டுருக்கிறேன். எல்லாமே அப்படி தான் இருக்குது. தேவனுடைய இருக்கிற உறவுகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, திருச்சபையே கம்மியாக தான் இருக்குது. ஓகே, சரி. அப்போது நம்ம இந்த 3 விஷயத்தில் பாதிக்கப்படுற, ஒன்று பொருளாதார வாழ்க்கை, ரெண்டாவது தேவனுக்கும் நமக்கு இருக்கிற தனிப்பட்ட உறவு, மூணாவது அது வேலையாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்ததா இருக்கலாம், இல்லை குடும்பமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஊழியமாக இருக்கலாம். இதுலேயும் நம்ம எவ்வளோ இருக்கிறோம். இப்போ இதில் நான் வந்து 3-0 தான். இந்த 2021 ஆரம்பிக்க முன்னாடி 2020 டிசம்பர் மாதம் எனக்கு இது 0 தான். இப்போ நான் ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்காரு. நான் இப்போ உடனே நான் ஆசீர்வதிச்சார் நான் சொல்லலை, நாளுக்கு நாள் விருத்தி அடைவான்னு சொல்லியிருக்காரு. இப்போ நான் உங்கள் சமூகத்தில் நிற்கிறேன்.
அல்லேலூயா. சரி, இனி ஆண்டவர் நாளுக்கு நாள் என்ன பண்ண போகிறார், எப்படியெல்லாம் அற்புதம் செய்ய போகிறார், அதிசயம் செய்ய போகிறார் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு டெய்லியும் உங்களுக்கு அனுப்ப போகிறேன். ஆண்டவர் அந்தந்த நாளில் எனக்கு என்ன செஞ்சார், தனிப்பட்ட முறையில் எப்படி ஆண்டவரோட நான் இனி உறவுகள் போய்கொண்டே இருக்கிறதுங்கிறதெல்லாம் நான் குறித்து உங்களுக்கு சில நேரம் லைவாக கூட வரலாம், சில நேரம் இது மாதிரி வரலாம். நீங்கள் பாருங்கள், உங்களுடைய வாக்குத்தத்தத்தையும் நீங்கள் நினைவு கூர்ந்து இந்த மூன்று விஷயத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, இதை ஆண்டவர் எப்படி மாற்றுகிறார், ஆண்டவரோடு இருக்கிற உறவுகள் எப்படி மாற்றப்போகிறது என்பதை குறித்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Amen.